இது வந்து I T work, I T company work பண்ணிருக்கோம்.
சரிங்க சார்.
ஃபுல்லாக சிஸ்டம் ஒர்க்கில் இருக்குது.
சரிங்க சார்.
பார்த்தீங்கன்னா பேக் பெயின் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா காலையிலையும் நைட் நாங்கள் ஒர்க் பண்ணுறதால எங்களுக்கு அந்த பேக் பெயினும் அந்த லெக் பெயின் அதிகமாக இருக்குது, கழுத்து வலி.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதுக்கு என்ன ப்ராடக்ட் எங்களுக்கு யூஸ்?
இருக்குது சார், விஸ்கோவில் இருக்குது பிராண்டு.
ம்
அது வந்து நம்ம ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு ரெண்டு பிராண்டு கொடுத்துருக்கோம்.
ம்
இப்போ அது வந்து நல்லா இருக்குன்றாங்க. இப்போ அது வந்து நல்லா மூவிங்கில் இருக்குது. ஒன்று காட்டுங்களா?
சார் அது ஆ அது காட்டுங்க.
இது வந்து ஃபோல்டிங் டைப் சார். இப்போ நீங்கள் பைக்கில் டூ வீலரில் போகிறீங்கன்னா நீங்கள் இதை வந்து நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ காரில் போகும்போது ரிலாக்ஸாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து இந்த பெயின் வராது, இது கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்.
ம் போட்டு பார்க்கலாமா?
விஸ்கோ போகிறோம். இப்போ நீங்கள் அங்கே ஷேக் பண்ணாலும் அந்த பெயின்
Okay okay okay.
Okay. எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கா சார்?
ஆ ஓகே சார், நல்லா இருக்கு. இது எடுத்துங்க. எனக்கு அந்த பேக் பெயின் இது காட்டுங்க.
Back pain sir.
ஆ back pain, முதுகு வலிக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது காட்டுங்க.
இது சென்டராக உங்களுக்கு பெயின் இருக்குது சார்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
சென்டரா சார்.
இது அப்படியே வச்சுட்டுங்க.
இதுவும் நல்ல பிராண்ட் சார்.
காட்டுங்க.
இது வந்து லைட் வெயிட்டு சார்.
ஆ
போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பேக் பெயின் வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்.
ம் போட்டு பார்க்கலாமா?
ஆ போடுங்க சார், தாராளமாக. ஆனால் இது நல்லா மூவிங்கில் இருக்குது சார். சும்மா ஜஸ்ட் ஃபோல்டிங் பண்ணுறது அந்த கிளிப்பு ஒன்று இருக்கும், அதை லைட்டாக ஓப்பன் பண்ணுங்க. இது எவ்வளோ நம்மளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் சார், எவ்வளோ நம்ம டைட் பண்ணணுமோ அவ்வளோ உங்களுக்கு அந்த வலிக்கு ஏற்ற மாதிரி
ஓகே ஓகே. ஆ இருங்க. ஆ ஓகேங்க ஓகேங்க.
கொஞ்சம் வந்து பின்னாடி வந்து கொஞ்சம் ஸ்டெடியாகிடும் சார். நீங்கள் டூ வீலரு ஷர்ட்டுக்குள்ளே போட்டு கூட டூ வீலர் ஓட்டலாம்.
ரைட்டுங்க. ம்
ஏன்னா வெளில போனாலும் தெரியாது.
ஓகேங்க, நல்லா இருக்கு.
இது எல்லாம் வந்து ஐடி கம்பெனியில் வந்து பல பேர் வந்து சிஸ்டத்தில் பார்க்குறதால ஆ அது வந்து
ம் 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 சரி, இது ஒன்று இருக்கட்டும். அப்புறம் வந்து எனக்கு வந்து ஒன்று ஒன்று கேட்டிங்கன்னா, இப்போது கழுத்துக்கும் இடுப்புக்கும் கொடுத்துருக்கீங்க.
ஆ
மேலே வந்து தலை வலிக்குது. தலைவலிக்கு என்ன ஹெட் பெயினுக்கு அதுக்கு என்னவோ அது அது ஒன்று கொடுங்க.
ஹெட்டு ஹெட்டு பெயின் சார்.
இது ஓகேவா சார்?
ஆ, இது ஓகேங்க. அப்படியே வைங்க.
தலையணி மாரி இருந்தால் போதும் சார். எட்டு Back back pain.
ஆ சரி, காட்டுங்க. ஆ ஆமாம் ஆமாம், கொடுங்க.
Visco brand sir இது.
ஓகே.
இது நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் இது.
ம்
இப்போ தான் நியூ ப்ராடக்ட் இது.
ம்
ஒரு கஸ்டமர் லேடி வந்தாங்க, வயசானவங்க, அவங்க யூஸ் பண்ணாங்க, நல்லா இருக்குன்னாங்க.
ம்
குவாலிட்டி
ஓகே ஓகே.
நல்லா சாஃப்ட். இது வந்து நீங்கள் பெட்டில் படுக்கும் போது கூட மேலே வச்சுக்கலாம்.
ஓ, இது யூஸ் பண்ணிட்டா தலை இது தலைவலி வ- வராமல் இருக்குமா?
பெயின் வராது சார். இது வந்து ஃபோல்டிங் மாரி இருக்கும்.
பெயின் வராமல் இருக்கும்.
இப்போ மேலே இருக்க தலை வைக்கிறீங்கன்னா இப்போ ரிலீஃபாக இருக்கும்
ஓகே okay okay. சரி சரி சரி.
ஹெட்டுக்கு.
ஓகேங்க.
Visco brand.
Slow brand. சரி, இதுவும் சேர்த்து பில் பண்ணிவிடுங்க.
சரி, இது நம்ம எப்படின்னா ஜோமோடில் வந்து ஆஃபரில் போயிருந்தோம் சார். ஹெல்த் மார்ட் ஜோமோடு அவங்க கம்மி பண்ணி கொடுக்குறாங்க டுவெண்ட்டி பர்சன்ட்டு மார்ஜினில்.
ம் ம்
இதெல்லாம் new twenty percent margin கம்மி பண்ணி கொடுக்குறாங்க.
எவ்வளோ percent? Okay okay okay. ம் ம் சரி.
நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நம்ம நம்ம ஜோமோடுக்கு வரது ஐடி பசங்க நிறைய பேர் வராங்க.
ஓகே.
சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறவங்க பேக் பெயின் இருக்குது, முடியல, ஹெட் பெயின் இருக்குன்னு வாங்க. அது நல்லா ஓவன் இருக்குது சார். விஸ்கோ பிராண்ட் வந்து இப்போ நல்லா மூவிங்கில் இருக்குது சார்.
சரி சரி சரி. Okay sir.
இது பில் பண்ணிடலாமா சார்?
ஆ, பில் பண்ணிவிடுங்க சார்.